அமர்ந்திருப்பதை கண்டாள் பிராமணன்.
ஆமா.
ஓடோடி சென்றாள்.
சரி.
சுவாமி, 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 என்னை ஏன் தனியாக பிரிய விட்டு விட்டு இந்த காட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள்?
என்ன என்னம்மா? லட்சுமி, லட்சுமி, உன் தாயாரோடு என்ன பேசுறா தெரியுமா?
என்னங்க?
கையிலே காசு பணம் இல்லை என்ற போது தாசில்லா கைவனுக்கு தாசி விடுவதற்காக வெளியே போட நாய் என்று சொல்லிவிட்டார்.
என் தாயானவள் தங்களை மறந்திருக்கலாம், மறந்திருக்கலாம்.
சரி, எதற்காக?
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? உங்களோடு வாழ வேண்டும் என்று ஆவலில் வந்திருக்கிறேன்.
வேண்டாம் அம்மா, உனக்கும் எனக்கும் உள்ள உறவு முறை இன்றோடு முடிந்து விட்டது.
இல்லை சுவாமி,
இத்தருணத்திலிருந்து நீ யாரோ நான் யாரோ, சென்று விடு லட்சுமி, சென்று விடு.
இல்லவே இல்லை. நீங்கள் இல்லாத இந்த உலகத்தை என்னால் எண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை.
ஒருபோது
வாழ்ந்தால் உங்களோடு வாழ்வேன், இல்லையே வீழ்வேன் என்று கள்ளம் கபடம் இல்லாமல் அவன் தொடை மீது தலை வைத்து தூங்குகிறாள்.
சரி அப்படி என்று சரி.
கண்டிருந்தான் அந்த கைவன் நினைக்கிறான், சண்டாளி சதிகாரி பாதகத்தி மொழி நீ காசிருக்கும் நேரமெல்லாம் சுவாமி சுவாமி என்று சதுராடினால் இவளுடைய தாய்.
அப்படி
காசில்லை என்று கண்ட பின்னே போடா வெளியே நாய் என்று சொல்லிவிட்டாளே.
ஆமா,
தாயை போல பிள்ளை நூலை போல சேல என்று நினைத்த மறைவன் நினைக்கின்றான், இவளை இந்த இடத்திலே எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு அவன் தொடையளவு மணலை கொட்டி மணலை கூட்டி மணலை கூட்டி
சரிதானே? என்ன கொலை? ஆமாம், அப்படி மணலை கூட்டி மணலை கூட்டி
அந்த தோகையரை அதில் கிடத்தி அதில் கிடத்தி அதில் கிடத்தி
தொடையளவே மணலை கூட்டி மணலை கூட்டி மணலை கூட்டி
மணலை கூட்டி மணலை கூட்டி மணலை கூட்டி
தோகையரை அதில் கிடத்தி அதில் கிடத்தி அதில் கிடத்தி
அவன் ஆள் பார்ப்பான் கல் பார்ப்பான் கல் பார்ப்பான் அம்மா கல் பார்ப்பான்
கல்வார்பா கல்வார்பாய்
ஆயிலை கொல்வதற்கு கொல்வதற்கு கொல்வதற்கு
போடு. அப்படி
இப்படியாகவே இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு தொடையளவு மணலை கூட்டினான்.
சரி. ஆமா,
ஆடாமல் அசையாமல் மண் மீது தலை வைத்துக் கொண்டிருக்கிறாளே, தூங்கிக் கொண்டிருக்கிறாள்.
சரி. அப்படி ம் அம்மா அப்படி
இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆமா, அப்படி தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தார் இந்த கயவன் இவளை கொல்ல வேண்டும் என்று சொல்லி
நேரத்திலே ஆமா சுற்றுமுற்று பார்க்கிறான். பெரிய பாறாங்கல்லை கண்ணிலே கண்டான்.
ஆழ்வார்ப்பான் கல்வார்ப்பான் ஆயிலையை கொல்வதற்கு.
சரி.
அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய பாறாங்கல்லை கண்ணிலே கண்டான்.
சரி.
அந்த கல்லை
ஆமா
எடுத்து வந்தார்.
அடே அப்பா.
ஆடாமல் தெரியாமல் மண் மீது தலை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறாளே லட்சுமியானவள்.
சரி.
அவள் தலையிலே கொண்டு அப்படி பொத்தன போட்டாள்.
ஆமா,
கல்லை எடுத்து மறைய வந்தான்.
கல்லை எடுத்து மறைய வந்தானோ.
அந்த கண்ணி நல்லாள் தலை மீதில் எரிய ஐயோ உருண்டாள் புரண்டாள், அங்கே மருண்டாளே தாசி.
உருண்டாள் புரண்டாள் காளிதாசி.
எரிந்தாள் பொரிந்தாள் சலிந்தாள் மெலிந்தாள். ஐயோ நிலை நின்ற கள்ளியே, கள்ளி நீ சாட்சி என்றாள்.
நிலைநின்ற கள்ளியே
ஐயோ
கள்ளி நீ சாட்சி என்றா.
ஜீவன் போல
நெறிந்தாள் பொருண்டாழி ஜீவன் போக
இது நன்றி கலிகாலம் அவகாலம் என்று என்று மறையோனும் மனதிலே எண்ணி
எந்த மறையோன மனதில எண்ணி.
ஏந்தி இளையாளுடைய பொற்பணிகள் எல்லாம் கட்டி போக புறப்பட்ட வீடோ விட்டானே, போக புறப்பட்ட வீடோ விட்டானே. இப்படியாகவே அங்கே தூக்க முடியாத கல்லை தூக்கி அவள் தலையிலே போட்டான்.
சரி. அம்மா
தலையானது அப்படியே நொறுங்கியது.
அப்படி
அவள் மூளையானது சிதறியது. அந்த குருதி வெள்ளத்திலே மிதக்கலானாள் அந்த கோதி நல்லாள் இல்லையா?
சரி. அம்மா
அந்த குருதி வெள்ளத்திலே அவள் மிதந்து கொண்டிருக்கிறாள்.
சரி.
அந்த கைவனோ செத்து போடி அப்படின்னு சொன்னான் இல்லையா?
அம்மா அப்படி நீ சண்டாளா
பார்த்தாலே பாதகனி, என் பெற்ற தாய் சொல்ல வார்த்தையை ஒரு வார்த்தை கூட கேளாமல் உன் பிறகாலே உன்னை நம்பி வந்தீரடா பாவி.
கேளாமல் அம்மா
வந்த இடத்திலே நியாயம் சொல்லாமல் அநியாயமாக என்று கொன்று விட்டாயே.
இந்த உலகத்திலே எனக்கு கேட்பதற்கு எவரும் இல்லை என்று எண்ணிதானே தலையிலே கல்லை போட்டு கொண்டாய்.
என்னை கொண்டது யாருமே பார்க்கவில்லை என்று நினைத்தாயா?
அப்படி
இதோ நிற்கிறதே சாட்சி, ஆதிசிவானி சாட்சி, அம்மை உமையவளே நீயே சாட்சி
கள்ளி மரங்கள் அவன் ஆதிசிவன் சாட்சி சாட்சி என்னை சாட்சி வைத்து விட்டு லட்சுமியானவள் இறந்து விடுகிறாள்.
இல்லையா?
அவள் இறந்த போது
அவள் உயிரானது பறந்து சென்றது.
ஆமா,
கண்டிருந்த கயவன் அவள் உடைமைகள் அத்தனையும் கலற்றினான். அதை ஒரு பொட்டணமாக கட்டி
தலைமேல் சுமடாக சுமந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு செல்கிறான்.
இவன் வந்து கொண்டிருக்கிறான்.
இவன் இப்படி எங்கிருக்க
மத்தளம் தட்டு சென்றானே திருகண்டவன் மத்தளத்தை கீழே இறக்கி வைத்தான். தாயிடத்திலே கேட்டான், அம்மா என் தங்கையானவள் எனக்கு முன்பதாக வந்தால் இவள் எங்கேயம்மா சென்று விட்டாள்?
என்ன மகனே? வந்தாள் மகனே வந்தாள். வேலவனை பற்றி கேட்டாள்.
ஆஹா.
இன்றைய தினத்திலே வேலவனுக்கும் எனக்கும் ஒரு சிறிய தகராறு நடந்த காரியம் அத்தனையும் சொன்னேன்.
ஓஹோ.
வந்தால் வேலவரோடு வருவேன், இல்லை என்னையும் மறந்துவிடு என்று சொல்லி அந்த வேலவரை தேடி போயிருக்கிறாள் உன் தங்கை லட்சுமி.
அம்மா, வேலவனை தேடி தங்கை போயிருக்கிறாளா?
என்ன? ஆமா.
என்ன நடக்க போகுதோ ஒண்ணுமே தெரியலம்மா.
டேய், அவள்
நான் கண்ட அபசகனமெல்லாம் என்னவோ என்ன.
அவள் போனா போகட்டுமடா, நீ வா.
ஆ, இல்லை அம்மா, தங்கை இல்லாத இடத்துல நான் இருக்க விரும்பவில்லை.
அப்படியா?
நான் தங்கை என்ன ஆனாள் என்று சென்று பார்த்து வருகிறேன் தாயே.
ஆகட்டும் என்று சொல்லி தங்கையை தடத்தை தேடி தொடர்ந்து வருகிறான் வேலவன்.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் இப்படியாகவே தங்கை நடந்த தடத்திலே நடந்து வருகிறான்.
ஆமா, சரி. ஆமா,
அங்கே கள்ளியடி முட்டிலே தங்கையின் செயலை காற்றில் மெல்ல அசைவதை கண்டார்.
சரி.
பார்க்கக்கூடிய நேரத்திலே தங்களுடைய தலைக்கு மேலே ஒரு பெரிய பாறாங்கல் இருப்பதை கண்டான்.
ஆமா, அப்படி
அப்படியே கட்டிவாரி மடியிலே தூக்கி போட்டான். அம்மா, இந்த காட்டில் உனக்கு யாரம்மா இந்த அனாதை செயலை செய்தது?
அதானே.
அம்மா,
அப்படி.
நீ சிரித்தால் கோடி முத்துக்களை கல்லிலே உதிரவிட்டால் எவ்வாறு இருக்கும் அவ்வாறு இருக்கும்.